வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
சர்ச்சைகளுடன் நடைமுறைக்கு வரும் கல்வி சீர்திருத்தம், வலுக்கும் கண்டனம். நாளை ஆரம்பமாகும் உயர்தர பரீட்சைகள், பரீட்சைகள் திணைக்களம் விடுத்துள்ள அறிவிப்பு. கர்ப்பிணி தாய்மார்கள் தொடர்பில் வெளியான தகவல். உடையார்கட்டில் சட்டவிரோதமான கசிப்பு உற்பத்தி, சந்தேக நபர் தப்பியோட்டம். நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கை, 690 பேர் கைது. கழிவறை குழிக்குள் இருந்த சடலம் ஒரு வருடத்திற்கு பிறகு மீட்பு. கடந்த 24 மணி நேரத்தில் இலங்கையில் நடந்த துயரம், 8 வயது பிள்ளை உட்பட 4 பலி. நீச்சல் குளத்தில் மூழ்கி 5 வயது குழந்தை பலி. ஆபாச காணொளிகளை பதிவு செய்த தம்பதியினர் கைது. உலக சந்தையில் எரிபொருட்களின் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். இஸ்ரேல் பிரதமருக்கு பிடியாணை பிறப்பித்த வெளிநாடு. அந்தமான் நிக்கோபாரில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பதிவு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாட்டில் பிள்ளைகளை தவறான பாதைக்கு இட்டுச் செல்லும் வேலை திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த முயல்வதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பொருத்தமற்ற பாலியல் கல்வியை நாட்டின் பாடசாலை பாடத்திட்டத்தில் சேர்ப்பதன் மூலம் இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக கொழும்பு பேராயர் மல்கம் ரஞ்சித் தாண்டகி தெரிவித்தார். மீரிகம கீனி தனிய பகுதியில் புனரமைக்கப்பட்ட தேவாலயம் ஒன்றை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டுரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதேவேளை மற்றொரு சர்ச்சையாக எழுந்துள்ள 2026ஆம் ஆண்டு முதல் பாடசாலை நேரத்தை நீடிக்கும் முடிவில் எவ்வித மாற்றமும் இல்லை என கல்வி அமைச்சு திட்டவட்டமாக அறிவித்துள்ளது. புதிய கல்வி சீர்திருத்தங்களின்படி அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் பாடசாலை நேரம் பிற்பகல் 2 மணி வரை நீடிக்கப்படும் என கல்வி உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் தெரிவித்தார். பாடசாலை நேரத்தை பிற்பகல் 2 மணி வரை நீடிக்கும் தீர்மானத்தில் எவ்வித மாற்றமும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலையின் நேர நீடிப்புக்கான முடிவை அரசாங்கம் உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இது எந்தவொரு உளவியல் அல்லது கல்வி ஆய்வுபூர்வமான முடிவும் அல்ல. எனவே பாடசாலை நேர நீடிப்பு குறித்த தீர்மானத்தை உடனடியாக திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இலங்கை ஆசிரியர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான காப்போத உயர்தர பரீட்சை நாளை தொடங்கவுள்ள நிலையில் அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் இறுதி செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாடு முழுவதிலும் 2362 பரீட்சை நிலையங்களில் பரீட்சை நடைபெறும் எனவும் டிசம்பர் 5ஆம் தேதி வரை பரீட்சை தொடரும் என்றும் திணைக்களம் அறிவித்துள்ளது. இவ்வாண்டு பரீட்சைக்கு தோற்றுவதற்கு தகுதி பெற்றுள்ள 3,45,525 பரீட்சார்த்திகளில் 2,46,521 பாடசாலை பரீட்சார்த்திகள் மற்றும் 94,004 தனியார் பரீட்சார்த்திகள் அடங்குகின்றனர். பரீட்சையை சுமூகமாக நடத்துவதற்கு வசதியாக நாடு முழுவதும் 325 பரீட்சை ஒருங்கிணைப்பு மையங்களும் 32 வினாத்தாள் சேகரிப்பு மையங்களும் நிறுவப்பட்டுள்ளதாக திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை பரீட்சை காலத்தில் பாதகமான வானிலை அல்லது இயற்கை பேரழிவுகளால் ஏற்படக்கூடிய இடையூறுகளை தடுக்க அனர்த்த முகாமைத்துவ நிலையம் பரீட்சை திணைக்களத்துடன் இணைந்து ஒரு சிறப்பு கூட்டுத் திட்டத்தை செயற்படுத்தியுள்ளது. எதிர்பாராத வானிலை காரணமாக ஏற்படும் பேரிடர் சூழ்நிலைகளால் மாணவர்கள் பாதிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்வதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும் என்று அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. நாட்டில் தாய்மார்களின் இறப்பெண்ணிக்கையில் குறிப்பிடத்தக்க வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குடும்ப சுகாதார சேவைகள் பணியகம் வெளியிட்டுள்ள சமீபத்திய அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவிட் பரவல் குறைவடைந்துள்ளதால் தாய்மார்களின் இறப்பெண்ணிக்கை வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. அதன்படி கடந்த ஆண்டு இறுதிக்குள் நாட்டில் 1,00,000 நேரடி பிறப்புகளுக்கு தாய்மார்கள் இறப்பு எண்ணிக்கை 62ஆக குறைவடைந்துள்ளது. இது மிக சிறந்த நிலை என்று குடும்ப சுகாதார சேவைகள் பணியகத்தின் அறிக்கை தெரிவிக்கின்றது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உடையார்கட்டு குரவில் பகுதியில் சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி செய்யப்பட்டு விற்பனைக்கு தயாராக காட்டுப்பகுதியில் மறைத்து விற்பனை செய்யப்படுவதாக முல்லைத்தீவு மாவட்ட புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நேற்று மாலை சோதனை நடைபெற்றது. சோதனையின் போது அங்கிருந்த சந்தேக நபர் போலீசாரை கண்டு தப்பியோடியதாகவும் காட்டுப்பகுதியில் மறைத்து வைக்கப்பட்ட 250 லிட்டர் அளவிலான சட்டவிரோத கசிப்பை புதுக்குடியிருப்பு போலீசார் மீட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் தப்பியோடிய சந்தேக நபரை அடையாளம் கண்டுள்ளதாகவும் அவரை கைது செய்வதற்குரிய நடவடிக்கைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் தீவிரமாக முன்னெடுத்து வருவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் நேற்று போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பில் பலர் கைது செய்யப்பட்டனர். அதற்கமைய 30,954 பேர் பரிசோதிக்கப்பட்டதோடு அதில் சந்தேகத்தின் பேரில் 693 பேர் கைதாகினர். மேலும் 26 பேர் குற்றங்களுடன் தொடர்புடைய மற்றும் நேரடியாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதே நேரம் கைது செய்ய பிறப்பிக்கப்பட்ட பிடியாணைகளுக்கு அமைய 263 பேரும் திறந்த பிடியாணைகளுக்கு அமைய 118 பேரும் கைது செய்யப்பட்டனர். மது போதையில் வாகனம் செலுத்திய 15 பேரும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்திய 9 பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். அத்துடன் பிற போக்குவரத்து குற்றங்களுக்காக 3948 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கம்பகா எந்துருகல பகுதியில் உள்ள வீடொன்றுக்குள் கொலை செய்யப்பட்டு கழிவறை குழிக்குள் புதைக்கப்பட்ட ஒருவரின் சடலத்தை நீதிமன்ற உத்தரவின் பேரில் போலீசார் நேற்று மீட்டனர். இவ்வாறு கொலை செய்யப்பட்டவர் எந்துருகல பகுதியைச் சேர்ந்த 61 வயதுடைய திருமணமான நபர் என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த கொலை கடந்த 2024 9/8 தேதி நடைபெற்றுள்ளது. காணாமல் போனமை குறித்து உயிரிழந்தவரின் சகோதரரால் கம்பகா போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து விசாரணை ஆரம்பிக்கப்பட்டது. சுமார் ஒரு வருட விசாரணையின் பின் வெளியிடப்பட்ட தகவலின் அடிப்படையில் போலீசார் நேற்று 3 நபர்களை கைது செய்தனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் கொலையின் பின்னணி அம்பலமானது. கொலை செய்யப்பட்ட நபரும் கைது செய்யப்பட்ட இந்த மூவரும் ஒன்றாகச் சேர்ந்து மதுவிருந்து நடத்தியதாகவும் அப்போது ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றியதால் இந்த கொலை இடம்பெற்றதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் சில பகுதிகளில் நடந்த வீதி விபத்துகளில் 8 வயது பிள்ளை உட்பட 4 பேர் உயிரிழந்தனர். இந்த விபத்துக்கள் நேற்று மாத்தளை, தனமன்வில, வெலிகந்த மற்றும் கொட்டவில போலீஸ் பிரிவுகளில் இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. வெலிகந்த போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அசேலபுர பகுதியில் உளவு இயந்திரம் ஒன்று வீதியில் பயணித்த பிள்ளை ஒன்றின் மீது மோதியுள்ளது. இதில் காயமடைந்த 8 வயது பிள்ளை வெலிகந்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது. இதேவேளை கண்டி யாழ்ப்பாண பிரதான வீதியில் முச்சக்கர வண்டி ஒன்று பாதசாரி மீது மோதுண்டது. விபத்தில் பலத்த காயமடைந்த 70 வயதுடைய பாதசாரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்தார். இதேவேளை தனமன்வில வெள்ளவாய வீதியில் வேன் ஒன்றும் டிப்பரக வாகனமும் நேருக்கு நேர் மோதியதில் வேனின் சாரதி உயிரிழந்தார். அதே நேரம் கொட்டவில பகுதியில் உளவு இயந்திரம் ஒன்று மோட்டார் சைக்கிள் ஒன்றில் மோதி விபத்துக்குள்ளானதில் மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நீச்சல் குளத்தில் நீராடச் சென்ற சிறு குழந்தை ஒன்று நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளது. இந்த துயர சம்பவம் நேற்று சிகிரியா காவல்துறை பிரிவின் அவுடாங்கவ பகுதியில் இடம்பெற்றது. இதேவேளை களனி வடலுகம பகுதியில் வசிக்கும் 5 வயது குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தை தன்னுடைய பெற்றோருடன் நீச்சல் குளத்தில் நீந்திக் கொண்டிருந்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சடலம் தம்புளை மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் சிகிரியா காவல்துறையினர் விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். ஆபாச காணொலிகளை பதிவு செய்து பிரித்தானிய இணையதளம் ஒன்றில் பதிவேற்றிய திருமணமான தம்பதி நுகேகொட சிறுவர்கள் மற்றும் பெண்கள் பணியக அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கணவர் தனியார் பல்கலைக்கழகத்தில் கணனி பொறியியல் பட்டம் பெற்றவர் என்றும் மனைவி தனியார் கல்வி நிறுவனம் ஒன்றில் உளவியல் டிப்ளோமா பட்டம் பெற்றவர் என்றும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதேவேளை போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய வெள்ளிக்கிழமை ராஜகிரியவில் உள்ள வீடொன்றில் இவர்கள் கைது செய்யப்பட்டனர். இந்த தம்பதி 3 மாடி கட்டடத்தின் மேல் தளத்தில் வசித்து வந்ததோடு அவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் கீழ்த்தளத்தில் வசித்து வந்தனர். குறித்த தம்பதியால் பிரித்தானிய இணையதளம் ஒன்றில் 334 ஆபாச காணொலிகள் பதிவேற்றம் செய்யப்பட்டன. கடந்த ஆண்டு நவம்பரில் அவர்கள் வெளிநாட்டு நிறுவனத்தோடு ஒப்பந்தம் செய்தனர். அதன்படி அவர்கள் மாதத்துக்கு 8 வீடியோக்களை வழங்க வேண்டும். மாதந்தோறும் 1,50,000 முதல் 2 லட்சம் வரை சம்பாதித்ததாகவும் பார்வையாளர்களின் எண்ணிக்கையை பொறுத்து அதிக பணம் செலுத்தப்பட்டதாகவும் தம்பதியினர் போலீசாரிடம் தெரிவித்தனர். மேலும் இருவரும் வேலையின்மையால் நிதி நெருக்கடியை சந்தித்த பின் இந்த காணொலிகளை பதிவு செய்யும் பணியில் ஈடுபட்டதாக அவர்கள் தெரிவித்தனர். இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரை இலங்கைக்குள் இந்த இணையதளம் அணுக முடியாமல் இருந்ததால் தங்கள் அடையாளங்களை எவரும் கண்டுபிடிக்க மாட்டார்கள் என்றும் தம்பதியினர் நம்பியிருந்தனர். தம்பதிக்கு குழந்தைகள் இல்லை என்பதும் போலீஸ் விசாரணைகள் தெரிய வந்துள்ளது. அவர்கள் இன்றைய தினம் கொழும்பு அழுத்கம நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர்.
உலக சந்தையில் ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெயின் விலை அதிகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி பிரெஞ்சு கச்சா எண்ணெயின் விலை ஒரு பீப்பாய்க்கு 63.63 அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளது. அதே சமயம் WTI கச்சா எண்ணெயின் விலை ஒரு பீப்பாய்க்கு 59.75 அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளது. இதேவேளை ரஷ்யாவின் கச்சா எண்ணெயை அதிகமாக வாங்கும் இந்தியாவும் சீனாவும் ரோஸ்நெஃப்ட் மற்றும் லுகோயில் மீதான அமெரிக்காவின் புதிய தடைகளை தொடர்ந்து எண்ணெய் வாங்குவதை கணிசமாக குறைத்துள்ளன.
இனி சர்வதேச செய்திகள்.
காசாவில் இனப்படுகொலை நடத்தியதற்காக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு துருக்கி நீதிமன்றம் பிடியாணை உத்தரவு பிறப்பித்துள்ளது. 2 வருடங்களாக நீடித்த இஸ்ரேல் காசா போர் சம்பந்தமாக இவ்வாறு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக 2 வருடம் நீடித்த இஸ்ரேல் காசா போர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தலையிட்டால் முடிவுக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் அவ்வப்போது இஸ்ரேல் இராணுவம் தாக்குதல் நடத்தி வருகிறது. குறிப்பாக இந்நிலையில் காசாவில் இனப்படுகொலை நடத்தியதற்காக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவுக்கு துருக்கி நீதிமன்றம் பிடியாணை உத்தரவு பிறப்பித்துள்ளது. காசா மீதான இரக்கமற்ற தாக்குதல் மற்றும் இனப்படுகொலை தொடர்பில் ஸ்தான்புல் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட உள்ளது. அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. அந்தமான் கடலில் ஞாயிற்றுக்கிழமை நண்பகல் வேளை 5.4 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தேசிய நில அதிர்வு மையம் அறிவித்துள்ளது. இந்த நில அதிர்வு சரியாக பிற்பகல் 12:06 மணிக்கு 90 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளது. இதுவரை எவ்விதமான உயிர் சேதமோ அல்லது பொருட்சேதமோ ஏற்பட்டதாக உடனடி அறிக்கைகள் எதுவும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள் இந்தியாவின் அதிக நிலநடுக்க ஆபத்து நிறைந்த மண்டலமாக அமைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.